இன்று நம்ம பார்க்க போகிறது சளி இருக்கும்போது என்ன சாப்பிடணும், என்ன சாப்பிடக்கூடாதுன்னு. முதல்ல அவாய்ட் பண்ண வேண்டியது ice cream, cool drinks, fridge water மாதிரி குளிர்ந்த உணவுகள், பஜ்ஜி, வடை, ஃப்ரைட் சிக்கன் மாதிரி அதிக எண்ணெய் உள்ள உணவுகள், பீஸா, பர்கர், சிப்ஸ் மாதிரி junk foods, curd, butter milk இது போன்ற உணவுகள் குளிரை அதிகரிக்கும். Cake, pastry, high sugar chocolates மாதிரி ஸ்வீட்ஸ் சளியை அதிகரிக்கும். அப்போ சளிக்கு சாப்பிட நல்லது என்னன்னு கேட்குறீங்களா? ஹாட் வாட்டர், இஞ்சி அண்டு துளசி டீ, சாதத்தோட மிளகு ரசம் சாப்பிடலாம். அசைவ பிரியர்களுக்கு நாட்டுக்கோழி சூப், சைவத்திற்கு வெஜ் கிளியர் சூப். இது தொண்டைக்கு நிம்மதி தரும், உடல் சக்தியை அதிகரிக்கும். இஞ்சி, பூண்டு, மிளகு, மஞ்சள், பால் நம்ம வீட்டிலேயே கிடைக்கிற நேச்சுரல் மெடிசன் இது. ஆரஞ்சு, லெமன், தேன், கொய்யா, நெல்லிக்காய், விட்டமின் சி நிறைந்த பழங்கள். இது சளியை தடுக்க இயற்கையாக உதவும். லைட் ஃபுட்ஸ், இட்லி, பொங்கல், கஞ்சி ஈஸியாக டைஜஸ்ட் ஆகும். இந்த உணவுகள் பாடிக்கு கம்ஃபர்ட்டாக இருக்கும். சிம்பிளாக சொன்னால் சளி இருக்கும்போது சில்லுன்னு இருக்கும் உணவு மற்றும் ட்ரிங்க்ஸ், எண்ணெய் அதிகமாக உள்ள உணவு, ஸ்வீட்ஸை அவாய்ட் பண்ணுங்கள். அதுக்கு பதிலாக சூடான சாப்பாடு, மசாலா, மிளகு கலந்த உணவுகள், சூடான உணவுகள் சாப்பிடுங்க. விட்டமின் சி ஃப்ரூட்ஸ், இதுதான் சளிக்கு பெஸ்ட் நேச்சுரல் மெடிசன். இந்த இன்ஃபோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்னால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.